இந்தியாவே திரும்பி பார்க்கும் திராவிட மாடல் நாயகனே, பாசிச சக்திகளிடமிருந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றும் எங்களின் கொள்கை தலைவனே, தமிழக மக்களின் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் எங்கள் அப்பாவே, நீங்கள் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தும் திரைப்பட நடிகர் ஜே.எம். பஷீர், திமுக சிறுபான்மை பிரிவு.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Aadhan நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நெருக்கடியான காலகட்டம் தான் உலகிற்கு பல்வேறு விதமான புரட்சியாளர்களையும் தலைவர்களையும் வழங்கி கொண்டிருக்கிறதுனே சொல்லலாம். அதுபோலதான் 1975 ஜூன் 25 இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம் அமல்படுத்தப்பட்ட நாள். இந்த மீசா காலம் தமிழகத்திற்கு ஒரு தன்னிகரற்ற தலைவரை வழங்கியிருக்குன்னே சொல்லலாம். அது வேற யாரும் இல்லை, நம்ம தமிழகத்தை மிக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள்தான். மு.க.ஸ்டாலின் அவர்களுடைய அரசியல் வரலாற்றுல இந்த மீசா காலம் மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாகவே இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 1975 இந்தியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட பிறகு டெல்லியிலிருந்து 2 தூதுவர்கள் அப்பொழுது ஆட்சியிலிருந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை சந்திக்க வராங்க. அவர்கள் என்ன கூறுறாங்க அப்படின்னா, நீங்க அவசர நிலைக்கு ஆதரவு தெரிவிக்கலைனாலும் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கலைஞர் கருணாநிதி அவர்கள் உடனே மறுத்துறார். அதன் பிறகு மறுநாளே சென்னை கடற்கரையில பல லட்சம் தொண்டர்களை ஒன்று கூட்டி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரார். அந்த தீர்மானம் என்ன அப்படின்னா, இந்த அவசர நிலையை உடனடியா ரத்து செய்யணும், அவசர நிலையினால கைது செய்யப்பட்ட தலைவர்களை விடுவிக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தை கலைஞர் கருணாநிதி அவர்கள் முன்மொழிந்து இந்த தீர்மானத்தை கொண்டும் வராங்க. இந்த தீர்மானத்திற்கு பிறகு உடனடியாக தமிழகத்துல திமுக ஆட்சி கலைக்கப்படுது. இந்த திமுக ஆட்சி கலைக்கப்பட்ட சில மணி நேரங்களிலே கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய இல்லத்திற்கு போலீசார் விரைகிறாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னதான் போலீசார் கைது செய்ய வராங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது மு.க.ஸ்டாலின் அவர்கள் எங்க அப்படின்னு போலீசார் கேட்கிறாங்க. அதற்கு கருணாநிதி அவர்கள் மதுராந்தகத்துல ஒரு பிரச்சார நாடகத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க உங்க வீட்டை சர்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அந்த போலீசார் சொல்றாங்க. சர்ச் பண்ண பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்றாங்க, மதுராந்தகத்திலிருந்து என்னுடைய மகன் வந்த பிறகு நானே அவரை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போலீசாரை திருப்பி அனுப்புறாங்க. மு.க.ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்புறாங்க. திரும்பின உடனே கலைஞர் கருணாநிதி அவர்கள் உடனே போலீசாருக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு, என்னுடைய மகன் வந்துட்டாரு, நீங்க அழைச்சிட்டு செல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. போலீசார் வராங்க. வந்தோடனே தன்னுடைய மகனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி, எனக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு, இந்த நாட்டுக்காக தொண்டு செய்யவும் அரசியல்ல முழுமையா உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளவும் இது உனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும், சென்று வா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி மு.க.ஸ்டாலின் அவர்களை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்போ மு.க.ஸ்டாலின் அவர்களுடைய வயது 23. அவருக்கு திருமணமாகி 5 மாதங்களே நிறைவடைந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் துர்கா ஸ்டாலின் அவர்கள் அப்போது கர்ப்பமாகியும் இருந்தார்.
இந்த சூழ்நிலையில முதல் முறையாக மு.க.ஸ்டாலின் அவர்கள் சிறைக்கு செல்றாங்க. அப்பொழுது தொழு நோயாளிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த 9ஆம் நம்பர் பிளாக் இவர்களுக்கு ஒதுக்கப்படுது. stalin அவர்களோட சேர்ந்து பல ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்களும் சிறையில அடைக்கப்பட்டாங்க. அந்த பிளாக்ல இருந்த செல்கள் எல்லாம் ரொம்ப சிறிய செல்களிலே 10 பேர் அடைக்கப்பட்டாங்க. stalin உடன் சேர்த்து 10 பேர் 10ஆம் நம்பர் செல்ல அடைக்கப்பட்டிருந்தாங்க. அது மிகவும் சிறிய அறை. அந்த 10 பேர் படுக்கிறதுக்கு கூட அந்த அறையில இடமில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த அறையில 2 பானைகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு பானை குடிநீருக்காகவும் இன்னொரு பானை சிறுநீர் கழிப்பதற்காகவும் வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சிறுநீர் கழிக்க வைக்கப்பட்டிருந்த பானை நிரம்பி அந்த இடம் தங்குவதற்கே தகுதி இல்லாத ஒரு அறையாக இருந்து பல்வேறு வகையான சித்திரவதைகளை அனுபவித்தோம் அப்படின்னு மு.க.ஸ்டாலின் அவர்களே ஒரு காணொலியில சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 90 பேருக்கும் சேர்த்து 2 கழிவறைகள் தான் அங்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாங்க. இவர்களை போலீசார் பல விதங்கள்ல துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா மு.க.ஸ்டாலின் அவர்களை நீ முதலமைச்சர் மகன்தானே, கலைஞர் அவர்களுடைய மகன்தானே போன்ற பல தகாத வார்த்தைகளை கூறி அவரை அடிச்சதா கூறப்படுது. ஒரு போலீசார் மு.க.ஸ்டாலின் அவர்கள மார்பு மேலே எட்டி உதைச்சதாகவும் சொல்லப்படுது. ஒரு முறை அதுபோல் போலீசார் அடித்து மு.க.ஸ்டாலின் அவர்கள் மயங்கி விழுந்துள்ளார். அதை தாங்கிக்கவே முடியாத அப்போதைய திமுக கொள்கை பரப்பு செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருந்த சிட்டிபாபு அதனை தடுத்திருக்கிறார். அவர் தடுத்த காரணத்திற்காக போலீசார் அவர்கள் கை மற்றும் கால்களை பிரித்து கொண்டு பூட்ஸ் காலால அவருடைய வயிற்றிலே எட்டி உதைத்திருக்காங்க. இதனால் உடல் உபாதை ஏற்பட்டு மிகவும் மோசமான நிலைக்கு சிட்டிபாபு தள்ளப்பட்டிருக்காரு. இதன் பிறகு மருத்துவ சிகிச்சைகளுக்காக போராடி பின் சிறையிலே சிட்டிபாபு உயிரிழந்து விட்டதாகவும் சொல்லப்படுது. இன்னமும் பல நிகழ்வுகளில் மு.க.ஸ்டாலின் அவர்கள் சிட்டிபாபு மற்றும் அன்று தடுத்திராவிட்டால் நான் சிறையிலே இறந்திருப்பேன் என்று நிகழ்ச்சி பொங்க பேசியிருப்பார். ஒரு வருட பல சித்திரவதைகளுக்கு பிறகு ஜூன் 31, 1977 அன்று மு.க.ஸ்டாலின் விடுதலை அடைகிறார். சாதாரண ஒரு மனிதராக சென்று தன்னிகரற்ற தலைவராக அவர் திரும்பி வந்தார் அப்படின்னே சொல்லலாம். அதுவரை கலைஞர் அவர்களுடைய மகன், முதலமைச்சர் அவர்களுடைய மகன் அப்படின்னு அடையாளப்பட்டு கொண்டிருந்த மு.க.ஸ்டாலின் அவர்கள் மிசா சிறைவாசத்திற்கு பிறகு திமுகவில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவராகவே மாறிவிட்டார் அப்படின்னே சொல்லலாம். அவர் ஒரு சிறந்த தலைவராக விளங்குவதற்கு அடித்தளமிட்ட ஒரு காலம் மிசா காலம் அப்படின்னே சொல்லலாம். மிசா தந்த தன்னிகரற்ற தலைவருக்கு ஆதன் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.